जानकी कान्तस्मरणं जय जय ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் 6. ஷஷ்டசர்கः ராஜவர்ணனா. ஸ்லோகம் 1, 2, 3, 4. தஸ்யாம் புர்யாம் அயோத்யாயாம் வேதவித் சர்வசங்கிரகः தீர்க்கதர்ஷி மகாதேஜா பௌரஜானபதப்ரியः இக்ஷ்வாகுணாமதிரதோ யஜ்வா தர்மபரோ வஷி மகர்ஷிகல்போ ராஜர்ஷிஸ்த்ரிஷு லோகேஷு விஸ்ருதः பலவான் நிகதாம் மித்ரோ மித்ரவான் விஜிதேந்திரியः धनैश्च सञ्जैशान्यै चक्रवैश्रवणोपमः. यथा मनुर्महातेजा लोकस्य परिरक्षिता तथा दशरथो राजा वसन् जगदपालयतु. அயோத்தி நகர மன்னர் தசரதர் வேதம் அறிந்தவர், பிற விஷயங்களையும் செவிமடுத்து ஏற்றுக்கொள்பவர், தொலைநோக்கு உடையவர், மிகவும் தேஜஸ்வி, நகர மக்களிடமும் கிராம மக்களிடமும் அன்பு உடையவர். இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றிய அதிரதர் வேள்விகள் இயற்றியவர், அறத்தில் நாட்டமுடையவர், எல்லா மக்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர், மகரிஷி போன்ற தவ வலிமை உடையவர், மூன்று உலகங்களிலும் பிரசித்தி பெற்ற ராஜரிஷி, தோள் வலிமை உடையவர், பகைவர்களை அடக்கியவர், நல்ல நண்பர்களை பெற்றவர், புலன்களை வசப்படுத்தியவர், செல்வங்களையும் மற்ற பொருட்களையும் சேர்த்து வைத்திருப்பதில் இந்திரன் மற்றும் குபேரனுக்கு நிகரானவர். மனு பிரஜாபதி உலகம் முழுவதையும் எப்படி காப்பாற்றி வந்தாரோ அது போன்றே தசரதரும் எல்லா மக்களையும் பரிபாலித்து வந்தார். ஸ்லோகம் 5. தேன சத்யாபிசந்தேன த்ரிவர்கம் அனுதிஷ்டதா பாலிதா சா புரி ஸ்ரேஷ்டா இந்திரேண அமராவதி. தர்மார்த்த காமங்களை தரும் செயல்களில் ஈடுபட்டிருப்பவரும் சொன்ன சொல் தவறாதவருமான அவர் அமராவதி பட்டணத்தை தேவேந்திரன் பரிபாலித்து வருவதைப் போல அயோத்தியில் ஆட்சி செலுத்தினார். ஸ்லோகம் 6. தஸ்மின் புரவரே ஹிருஷ்டா தர்மாத்மானோ பகுஸ்ருதாः நரஸ்துஷ்டா தனைः ஸ்வைः ஸ்வைர்லுப்தா சத்யவாதினः.
அந்த பெருநகரத்தில் பொதுமக்கள் மனமகிழ்ச்சி, அறம் பிறழாமை, ஆழ்ந்த கேள்வி, முகமலர்ச்சி, தம்மால் சம்பாதிக்கப்பட்ட பொருளில் திருப்தி மற்றும் வாய்மை தவறாதவர்களாக இருந்தார்கள். ஸ்லோகம் 7. நால்பசன்னிச்சய கஷித் ஆசித் தஸ்மின் புரோத்தமே குடும்பியோ ஹ்யசித்தார்த்தோ அகவாஸ்வதன தான்யவான். புகழ்பெற்ற அந்த பட்டணத்தில் உயர்தரமான பொருட்கள் இல்லாத, தர்மார்த்த காமங்கள் நிறைவேறாத, ஏராளமான பசு, குதிரை, செல்வம், தானியம் போன்றவை இல்லாத குடும்பங்களே இல்லை எனலாம். ஸ்லோகம் 8. காமிவான கதர்யோ வா நிருஷம்ச புருஷ க்வசித் திரஷ்டும் சக்கியம் அயோத்தியாயாம் நாவிதத்வான் ந ச நாஸ்திகः. அயோத்தியில் பெண்ணாசை மிக்கவன், கஞ்சன், இழிகுணத்தான், கல்வி அறிவில்லாதவன், வேதங்களில் நம்பிக்கை இல்லாதவன் என்று ஒருவனை கூட காண முடியாது. ஸ்லோகம் 9. சர்வே நராஷ நார்யஷ தர்மசீலா சுசம்யதாः உதிதா சீலவிருத்தாப்யாம் மகர்ஷய இவாமலாः. அங்கிருந்த எல்லா ஆண்களும் பெண்களும் அறநெறி உட்பட்டவர்களாகவும் புலனடக்கம் உடையவர்களாகவும் மனப்பூர்வமாக மகிழ்ச்சி உடையவர்களாகவும் ஒழுக்கம் நன்னடத்தையில் மகரிஷியை போன்ற குற்றமற்றவர்களாகவும் இருந்தார்கள். ஸ்லோகம் 10. ந குண்டலி நாம குட்டி நாஸ்ரக்வி நால்பபோகவான் நாமிருஷ்டோ நானலிப்தாங்கோ ந சுகந்தஸ்ய வித்யதே. அயோத்தியில் செவியணி, தலையணி, மலர் மாலைகள் அணியாதவரோ, சுகசௌக்கிய அனுபவப் பொருட்கள் குறைவாக உடையவரோ, அழுக்கான உடல் உடை உடையவரோ, மணமிக்க சந்தனப்பூச்சு இல்லாதவரோ, துர்மணம் வீசுபவரோ காணப்படவே இல்லை. ஸ்லோகம் 11. நாமிருஷ்டபோஜி நாதாதா நாப்யநங்கத நிஷ்கட்ருக் நாகஸ்தாபரணோ வாபி திருஷ்யதே நாப்யநாத்மவான். அறுசுவை உணவு உண்ணாதவர், தானம் செய்யாதவர், தோள்வளை, மார்பில் பிரகாசிக்கும் பதக்கம் மற்றும் கையில் அணியும் காப்பு கங்கணம் இல்லாதவர், மன அடக்கம் இல்லாதவர் என்று யாருமே இந்த நகரில் காணப்படவில்லை. ஸ்லோகம் 12. நானாஹிதாக்னிர்நாயஜ்வா ந க்ஷூத்ரோ வா ந தஸ்கரः கஷிதாசிதயோத்யாயாம் ந சாவ்ருத்தோ ந சங்கரः.
அயோத்தியில் நாள்தோறும் அக்னிஹோத்திரம் செய்யாதவர், வேள்வி செய்யாதவர், இழிந்தவன், திருடன், நல்லொழுக்கம் இல்லாதவன், கீழ்மக்களுடன் உடலுறவு கொள்பவன் என்று யாருமே இல்லை. ஸ்லோகம் 13. ஸ்வகர்ம நிரதா நித்யம் பிராஹ்மணா விஜிதேந்திரியாः தானாத்யயனசீலாஷ சம்யதாஷ பிரதிகிரஹே. அந்த நகரத்தில் இருந்த அந்தணர்கள் அனைவரும் தத்தம் கர்மாக்களை செய்து கொண்டும் புலன்களை வென்றவர்களாகவும் தானம் அத்தியனம் செய்பவர்களாகவும் பிறரிடமிருந்து தானம் பெற்றுக்கொள்வதில் மிக்க மனக்கட்டுப்பாடு உடையவர்களாகவும் இருந்தார்கள். ஸ்லோகம் 14. ந நாஸ்திகோ நான்ருதகோ ந கர்ஷித பகுஸ்ருதः நாசூயகோ ந சாசக்தோ ந வித்வான் வித்யதே ததா. அந்த அந்தணர்களில் வேத நம்பிக்கை இல்லாத, பொய் பேசுகிற, குறைந்த கேள்வி ஞானமுடைய, பிறரிடம் பொறாமை பிடித்து அலைகிற, செயல்திறன் இல்லாத, அறிவற்றவராக ஒருவர் கூட இல்லை. ஸ்லோகம் 15. நாஷடங்க விதத்ராசித் நாவ்ரதோ நாசஹஸ்ரதः ந தீனக்ஷிப்தசித்தோ வா வியதிதோ வாபி கஷ்சன. அந்த அயோத்தியா நகரத்தில் 6 அங்கங்களோடு கூடிய வேதம் அறியாதவர், விரத அனுஷ்டானம் இல்லாதவர், 1000த்திற்கு குறைவாக தானம் அளிப்பவர், தீனன், நல்மனம் பிறழ்ந்தவன், கவலைப்படுபவன் என்று எவருமே இல்லை. ஸ்லோகம் 16. கஷின்னரோ வா நாரி வா நாப் ஸ்ரீமான் நாப்யரூபவான் திரஷ்டும் சக்யம் அயோத்தியாயாம் நாபி ராஜன்ய பக்திமான். அயோத்தியில் பொலிவில்லாத, அழகில்லாத, அரசுக்கு விசுவாசமில்லாத ஒரு ஆணையோ பெண்ணையோ காண முடியாது. ஸ்லோகம் 17. வர்ணேஷ்வக்ரிய சதுர்த்தேஷு தேவதாதீதி பூஜகாः கிருதஜ்ஞாஷ வதான்யாஷ சூரா விக்ரம சம்யுதாः. அந்தணர் முதலிய 4 வர்ணத்தார்களும் தெய்வத்தையும் விருந்தினர்களையும் நன்கு கௌரவிப்பவர்களாகவும் நன்றி மறவாதவர்களாகவும் வல்லன்மை மிக்கவர்களாகவும் சூரர்களாகவும் பேராற்றல் படைத்தவர்களாகவும் இருந்தார்கள். ஸ்லோகம் 18. தீர்காயுஷோ நரா சர்வே தர்மம் சத்யம் ச சம்ஸ்ரிதாः சகிதா புத்திர பௌத்ரைஷ நித்யம் ஸ்ரீபிः புரோத்தமே.
புகழ்மிக்க அந்த நகரத்தில் உள்ள எல்லா மக்களும் நீண்ட ஆயுள் உடையவர்களாகவும் தர்மத்தையும் சத்தியத்தையும் கடைபிடிப்பவர்களாகவும் எப்போதும் பெண்கள், புதல்வர்கள், பேரர்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஸ்லோகம் 19. க்ஷத்ரம் பிரஹ்ம முகம் சாசித் வைஷ்யா க்ஷத்ரமனுவ்ரதாः சூத்ரா ஸ்வதர்ம நிரதா ஸ்த்ரீன் வர்ணானோபசாரிணக. க்ஷத்ரியர்கள் அந்தணர் முகம் பார்த்து நடப்பவர்களாகவும், வணிகர்கள் க்ஷத்ரியர்களை அனுசரித்து செயல்படுபவர்களாகவும், வேளாளர்கள் தமக்குரிய பணிகளில் ஈடுபட்டு முன் சொன்ன மூன்று வர்ணத்தார்களுக்கும் சேவை செய்து கொண்டிருந்தார்கள். ஸ்லோகம் 20. சாதேனேக்ஷ்வாகுநாதேன புரி சுபரிரக்ஷிதா யதா புரஸ்தான் மனுனா மானவேந்திரேன தீமதா. மகா புத்திமானான மனு மாமன்னர் முன்னொரு காலத்தில் காப்பாற்றியதைப் போல அயோத்தி இக்ஷ்வாகு குலத்தின் தலைவரான தசரதனால் இப்போது மிக திறமையாக காப்பாற்றப்பட்டு வந்தது. ஸ்லோகம் 21. யோதானாமக்னிகல்பானாம் பேஷலநாம மர்ஷினாம் சம்பூர்ணகிருத வித்யானாம் குஹா கேசரினாமிவ. வீரத்தில் அக்னியைப் போல் அண்ட முடியாதவர்களும் திறமை மிக்கவர்களும் அவமானத்தை பொறுக்க முடியாதவர்களும் அஸ்திர சஸ்திர பயிற்சியில் முழுமை அடைந்தவர்களுமான படை வீரர்களால் சிங்கங்கள் நிறைந்த மலைக்குகை போன்று அந்த நகரம் விளங்கிற்று. ஸ்லோகம் 22. காம்போஜ விஷயே ஜாதே பாக்லீகைஷ ஹயோத்தமைஹ வனாயோஜை நதி ஜெய்ஷ பூர்ணா ஹரிஹயோத்தமைஹ. காம்போஜம், பாக்லீகம் முதலான நாடுகளை சேர்ந்தனவும் காட்டு பிரதேசங்கள், நதிக்கரைகளில் பிறந்து வளர்ந்தனவும் இந்திரனுடைய உச்சைரிவம் என்ற குதிரைக்கு ஈடானவைகளுமான உத்தம ஜாதி குதிரைகள் அயோத்தியில் கணக்கில்லாமல் இருந்தன. ஸ்லோகம் 23. விந்தியா பர்வத ஜைர்மத்தை பூர்ணா ஹைமவதைரபி மதான்விதைரதி பலைர் மாதங்கை பர்வதோபமைஹி. விந்தியம், இமயம் முதலான மலைகளில் தோன்றியவைகளும் மலைபோல் பேருருவமும் பேராற்றலும் பெற்று மதம் பிடித்து அலைபவைகளுமான யானைகள் இருந்தன. ஸ்லோகம் 24, 25, 26. ஐராவத குலீனைஷ மகாபத்மகுலைஸ்ததா அஞ்ஞானாதபி நிஷ்பன்னைர்வாமநாதபி ச த்விபைः பத்ரைர்மந்த்ரைர்மிருகைश्चைவ பத்ரமந்திரமிருகைஸ்ததா.
பத்ரமந்த்ரை பத்ரமிருகைர்மிருகமந்திரைஷ சா புரி நித்யமத்தை சதா பூர்ணா நாகைரச்சலசன்னிபைः சாயோஜனே ச த்வே பூய சத்யநாமா பிரகாசதே. ஐராவதம், மகாபத்மம் மற்றும் அஞ்சனம், வாமனம் என்ற திசைக்களிறுகளினின்றும் தோன்றியவைகளாலும் பத்திரம், மந்திரம், மிருகம் ஆகிய தனித்தனி இயல்புடையனவும் பத்திரம் மந்திரம், பத்திரம் மிருகம், மிருகம் மந்திரம் என்பவனத்தின் இயல்புகளை கொண்ட வாரணங்களாலும் அந்த நகரமே நிரம்பியிருந்தது. அதாவது இமயம், விந்தியம், சகியம் என்னும் மலைகளில் வாழும் தனித்தன்மை வாய்ந்த யானைகள் பத்திரம், மந்திரம், மிருகம் ஆகிய சொற்களால் குறிப்பிடப்பட்டுள்ளன. மூன்று இயல்புகளும் ஒருங்கே அமையப்பெற்றவை, இரண்டிரண்டு இயல்புகள் அமையப்பெற்றவை என்று விபரமாக கூறப்பட்டுள்ளது. 3 யோஜனை அகலமுள்ள அயோத்தியில் 2 யோஜனை தூரம் வரை சென்று போர் புரிவது என்பது எவருக்கும் இயலாததால் அயோத்தியா, அதாவது போரில் வெல்ல முடியாதது என்ற பெயர் உண்மையாயிற்று. ஸ்லோகம் 27. தாம் புரீம் ச மகாதேஜா ராஜா தசரதோ மகான் சசாச சமிதா மித்ரோ நக்ஷத்ராணிவ சந்திரமாஹ. இருளை அழித்து தாரகைகள் ஒளிர செய்து மிக பிரகாசமாக விளங்கும் சந்திரனைப் போல பகைவர்களை ஒழித்து குடிமக்களை மனம் மகிழ செய்து பேராற்றலுடைய தசரத மன்னர் அந்த நகரத்தை ஆண்டு வந்தார். ஸ்லோகம் 28. தாம் சத்யநாமாம் திருடதோரணார்கலாம் கிருஹைர்விசித்ரைருபசோபிதாம் சிவாம் புரிமயோத்யாம் நிருபசிம்ஹசங்குலாம் சசாச வை சக்ரசமோ மஹீபதிஹி. அந்த அயோத்தியா என்ற பெயரை உண்மையாக்கிக் கொண்டு விளங்கியதும் உறுதியான நுழைவாயில்களும் கொத்தளங்களும் உடையதும் மங்களகரமானவைகளும் கண்கவர் வனப்புடையவைகளுமான மாளிகைகளால் பிரகாசிப்படும் சிங்க நிகர் மன்னர்கள் நிரம்பியதுமான அயோத்தியா நகரத்தில் இந்திரனுக்கு நிகரான அவ்வரசர் ஆட்சி புரிந்து வந்தார். இவ்வாறாக இந்த ஆறாவது சர்க்கத்தில் அயோத்தி நகரில் வாழும் மக்களை பற்றியும் அதன் சிறப்புகளையும் வால்மீகி முனிவர் கூறியுள்ளார். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.